தினசேவை அறக்கட்டளை அலுவலகத்தில் நேற்று மாலை வாழ்க்கை வாழ்வதற்கே வெற்றி நிச்சயம் நமக்கே என்ற தலைப்பில் தன்னார்வ மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் உறுப்பினர்களுடன் ஒரு நேரடி கலந்துரையாடல் திரு முத்துநாதன் எஸ்டிஜிஎம் பிஎச்ஏஎல் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளின் தனித்திறமைகள் மற்றும் அவர்களின் எதிர்கால யுக்திகளை கையாளும் விதத்தினையும் தெளிவுபடுத்தி கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் சவுக்கத் அலி, செல்வி உமா மகேஸ்வரி, செல்வி அபி, செல்வி ரேவதி, சந்திரசேகரன், முருகன், ஜெயக்குமார், சவரி ராஜ், கதிரேசன், கண்ணன், செல்வி பவித்ரா, திருமதி வீரம்மாள், திருமதி தமயந்தி, திருமதி ரம்யா, செல்வி சுவாதி, செல்வி ஹரிணி, திருமதி அமுதா, ஜம்புநாதன், விஸ்வநாதன், திருமதி வனிதா, திருமதி பகவதி ஆகியோர் கலந்து கொண்டனர். தினசேவை அறக்கட்டளை மற்றும் தன்னார்வ மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பாக கே சிவபிரகாசம் நிறுவனர் தலைவர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.